Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடைக்கு தான் போயிட்டு வந்தாச்சு. சண்டே வந்து சீக்கிரமே கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு வாங்கியிருக்கேன். 3 தேங்காய், ஒரு சொரக்காய், 2 புதினா கட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மண்தக்காளி கீரை இருந்ததுனால இதை வாங்கியாச்சுங்க. வந்து வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது. நாளைக்கு வந்து தண்ணி சாறு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இந்த காய்கறி எல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா 280 ரூபா ஆச்சுங்க. ஒன்றுமே இல்லை, இது மட்டுமே 280 ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா கடைக்கு தேவையான பொருள் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி காலையிலே வந்து நான் பர்ச்சேசிங்கை முடிச்சிட்டேங்க. ஏன்னா சமைக்கணும், சண்டே சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன். மீன் வந்து கடைக்கு வந்து அக்கா கிட்ட போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்படி ஒரு நாளைக்கு வந்து நம்ம கடைக்கு போகிறோம்னாலே 1000 ரூபாய் செலவாகுங்க. வீட்டுக்கு இல்லாமல் கடை செலவு மட்டும் பார்த்திங்கனாக்கா 1000 ரூபாய் ஆகும். இதிலேருந்து தான் நான் வந்து வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் எடுத்துக்குவேன். வீட்டுக்கு தேவையான பொருளும் ஒரு சில பொருட்களாக நான் வாங்கிக்குவேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.